நம் சேனலில் உள்ள அனைத்து உறவினர்களுக்கும் வணக்கம். நேற்று கந்தன் கருணையில் பகுதி 1 நான் பதிவு செய்திருந்தேன். இன்று கந்தன் கருணையில் பகுதி 2 பதிவு செய்ய போகிறேன். நாம் தினமும் முருகரை வழிபாடு செய்து வருகிறோம். முருகர் பலருடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை செய்து வருகிறார். அப்படிப்பட்ட முருகரின் வாழ்க்கை வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? முருகர் எதற்காக பிறந்தார், அவர் என்னவெல்லாம் அற்புதம் செய்திருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அதை உங்களுக்கும் சொல்ல வேண்டும் என்றுதான் பதிவுகளை பதிவு செய்து கொண்டு வருகின்றேன். முழுமையாக கேளுங்கள். அப்பொழுதுதான் முருகர் எப்படி தோன்றினார், அவர் என்னவெல்லாம் அற்புதங்களை செய்தார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நேற்று பகுதியில் சிங்கமுகன் என்ற அசுரன் அவதரித்ததிலிருந்து முடித்தேன். இன்று அதிலிருந்து ஆரம்பிக்கிறேன். சிங்கமுகன் என்ற அசுரன் அவதரித்தான். அதன் பின்பு காசிப முனிவரும் மாயையும் புணருங்கால் அவர் தம் மேனியில் பனித்துளி போல் பறந்து கிடந்த வியர்வை துளிகள் அத்தனையும் வலிமை மிக்க சிங்கமுகம் கொண்ட ஒரு 40,000 அசுர வீரர்களாக அவதரித்தனர். இந்த அசுர வீரர்களை அங்கேயே விட்டு அதன் பிறகு ஒரு வசந்த மண்டபத்தில் மாயை புகுந்தாள். காசிப முனிவரும் பின்தொடர்ந்தார். அங்கு மாயை கரிய மலையொத்த காட்டு யானை உருக்கொண்டாள். தவமுனியும் அவருடைய பலத்தால் அதற்கு நிகரான ஒரு மதம் கொண்ட யானையாக உருக்கொண்டார். இப்படி யானை உருவில் இருவரும் மூன்றாம் ஜாமத்தில் முனைப்பாக புணர்ந்திடவே 4 தந்தங்களோடு யானை முகத்தோடு இடியென தாரகாசூரன் என்ற அசுரன் அவதரித்தான். அங்கென மானை வடிவில் மாயையோடு முனிவர் புணருங்கால் அவர்தம் மேனியிலே ஆயிரம் ஆயிரம் முத்துக்கள் போல் வேர்வை துணிகள் பனித்து நின்றன. அத்தனையும் யானை முகத்தோடு ஒரு 40,000 அசுரர்களாக தோன்றினர். இந்த 40,000 அசுரர்களை அங்கேயே நிலைநிறுத்திவிட்டு அதன் பிறகு ஒரு ரத்தின மண்டபத்தில் புகுந்தாள் மாயை. காமம் கலையாத காசிப முனிவனும் பின்தொடர்ந்தான். அங்கே மாயை கொடூர வடிவம் கொண்ட ஒரு பெண் ஆட்டுக்கிடாவாக வடிவெடுத்தாள். உனக்கு நான் சளைத்தவனா என்ன என்று மாமுனியும் கொடூரமான ஒரு ஆண் ஆட்டுக்கிடாவாக மாறி நின்றார். அந்த உடலோடு அவ்விருவரும் புணர்ந்து பொருந்தி மகிழ்ந்தனர். அந்த இறுதி ஜாமத்தில் அப்படி அவர்கள் ஆட்டின் உடலோடு பொருந்தி நின்றதில் அழிவை தரும் அசமுகி என்ற அரக்கி பிறந்தாள். அப்போது அவர்களின் புணர்ச்சி வேகத்தில் பொழிந்து நின்ற வியர்வை துளிகள் எல்லாம் தேவர்கள் நடுங்கும் வண்ணம் ஒரு 30,000 அசுரர்களாக தோன்றினார்கள். இவர்களையும் அங்கேயே இருக்க சொல்லிவிட்டு மாயை மற்றொரு மணிமண்டபத்தில் புகுந்தாள். ஆடு முன் செல்ல அதன் பின் வால் செல்வது போல அந்த முனிவனும் அவள் பின் தொடர்ந்தான். விடியும் வேளை கைகரை பொழுது காமத்தீ அணைந்து காமப்புகை ஆயிற்று. இப்பொழுது மாயை யானை, புலி, குதிரை, மான், நரி, கரடி, பன்றி, இடபம் என பல்வேறு மிருகங்களின் வடிவெடுக்க முனிவனும் சளைக்காமல் ஒவ்வொன்றிற்கும் பொருந்துமாறு வடிவம் கொள்ள இருவரும் கடல் போல் விரிந்து புணர ஒரு 60,000 அசுரர்கள் பல்வேறு மிருகங்களின் வடிவில் இந்த பூமியில் அவதரித்தார்கள். மூங்கில் இலைகளிலே தூங்கியிருந்த பனிநீர் பகலவன் பரிசம் பட்டு காணாது மறைந்தது போல் காலை கதிரவன் தன் கதிர்கனை பரப்பிடவே இவர்கள் காம புகையும் காணாது போயிற்று. மாயையோ தன் சுய வடிவத்தில் வந்தால் காசிப முனிவரும் தன் சுய உருவம் கொண்டார். இவ்வாறு தாங்கள் தோற்றுவித்த தம் மக்கள் பல லட்சம் அசுரர்களை ஒரு சேர கண்டு மாயையும் காசிப முனிவரும் மகிழ்ந்தனர். இது படைப்புத் தொழிலுக்கு காரணமான என் தந்தை நான்முகன் செயலன்று, எல்லா மாயையால் விளைந்தவை என காசிப முனிவர் மனதிற்குள் எண்ணிக்கொண்டார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று அருமொழிக்கேற்ப தம் தாய் தந்தையரை வணங்கி ஆசிகள் பெற வேண்டி சூரபத்மன் தன் தம்பியாராம் சிங்கமுகனையும் தாரகாசுரனையும் அழைத்தான். அவ்வாறே அம்மூவரும் சென்று தங்களின் மாதா பிதாவான மாயையும் காசிப முனிவரையும் வணங்கி எழுந்தனர். பின் சூரபத்மன் தன் தந்தையை நோக்கி, ஐயனே, அடுத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து அருளுரை வழங்குவீராக என்று கேட்டு நின்றான். அப்போது காசிப முனிவர் கீழ்கண்டவாறு கூறினார். மகனே, உலகில் தவத்தை விட சிறந்தது வேறு ஒன்றும் இல்லை என்று தேவர்களும் இந்திரனும் நான்முகனும் திருமாலும் கொண்டுள்ள அரிய பதவிகளும் பாக்கியங்களும் அவர்கள் தம் தவ வலிமையால் அவர்களுக்கு கிடைத்த வெகுமதியாகும். எனவே நீங்கள் முறையான மேன்மையான தவம் செய்தால் ஆன்றோர்களும் வேதங்களும் ஆராய்ந்து அறிவித்தவை மூன்று. அவை பதி, பசு, பாசமாகும். படைத்தல், காத்தல், அழித்தல், மெய் உணர்வு ஒழித்தல், அருளல் என ஐந்து தொழில்களை செய்கின்ற சிவபெருமான் பதி ஆவார். விருப்பு வெறுப்பு ஆதி அந்தமில்லா அவர் தம் பெருமையினை சொல்லி முடிக்க சொற்கள் போதாது, எழுதி முடிக்க எழுத்துக்கள் போதாது. இந்த உயிரானது ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றில் வசமாகி நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப ஓயாத பிறவிகளில் பிறந்தும் இறந்தும் இருக்கும். அப்பிறப்பு பூமி, ஆகாயம், நீர், காற்று, நெருப்பு என எங்கும் இருக்கும். அவை புல்லாக, புழுவாக, செடியாக, கொடியாக, மரமாக, மலையாக, நதியாக மற்றும் நாய், நரி என சொல்லி முடிக்க முடியாத விலங்குகளாக, பறவைகளாக, மானிடர்களாக, தெய்வங்களாக பிறக்கக்கூடும். அப்படி பிறப்பவை எல்லாம் பூ உதிர, பிஞ்சு உதிர, காய் உதிர, கனி உதிர என பிறக்கும் போதும் பிறந்த பின்னும் இளமையிலும் முதுமையிலும் என எல்லா காலங்களிலும் இறக்கும், இறந்தும் பிறக்கும் தன்மையுடையன. எனவே நீரிலே தோன்றி மறைகின்ற நீர்க்குமிழி தன்மையொத்த இந்த வாழ்க்கையை நிலையென்று எண்ணி விடாதீர். இன்பம், சுகம், செல்வம் எதுவும் மேலானவை அன்று. அன்று தோன்றி அன்றே மறையும் பூச்சியின் தன்மைகளை பெற்றவையே அவையெல்லாம் ஆகும்.
அறம் என்ற ஒன்று மட்டுமே அருமையான இரண்டு இன்பங்களை தரும். அது ஒரு வழிப்பட்ட மனம் கொண்டவருக்கு அல்லாது பிறருக்கு அடைதல் அரிது ஆகும். அறத்தை போற்றினால் அன்பு வரும், பின் அருள் வரும், தன்னாலே தவமும் சித்தியாகும். இவை பெற்ற அந்த உயிர் சிவத்தை அடையும். சிவத்தை அடைந்த உயிர்களில் ஆணவம், கன்மம், மாயை மூன்றும் விலகி பிறவியும் நீங்கும். எனவே தவத்தினும் சிறந்தது வேறு ஒன்றும் இல்லை. அந்த தவமே எல்லாவற்றிலும் மேலானது. வீடு பேறு மட்டும் அல்லாது இப்பிறவியிலும் வேண்டிய எல்லாவற்றையும் தரவல்லது தவமே ஆகும். பல காலம் செய்த அருமையான தவம் இம்மை இன்பத்தையும் மறுமை இன்பத்தையும் ஒரு சேர அளிக்க வல்லது ஆகும். அப்படி அந்த இரண்டையும் ஒருவன் பெறுதல் என்பது அந்த சிவபெருமான் அருள்படியே ஆகும். பல காலம் உயிர்களை கொன்று இப்பூவுலக மக்களுக்கு துன்பத்தை செய்தும் அறம் தவறியும் வாழுகின்ற மக்களுக்கு எந்த பிறவியிலும் இன்பம் கிடையாது. இதை எப்படி சொன்னாலும் எத்தனை காலம் சொல்லி வந்தாலும் சற்றும் அதற்கு செவிசாய்க்காத இம்மக்கள் பாவங்களை செய்து மாறி மாறி பிறவி என்ற படுகொலியில் வீழ்ந்து கொண்டே இருக்கின்றன. எனவே தவத்துக்கு நிகரானது தவம் மட்டுமே. எனவே என் அருமை மைந்தர்களே, அறத்தை செய்யுங்கள், தீமையை விலக்குங்கள். எல்லா வளமும் என்றும் நிலைத்திட எம்பெருமான் சிவபெருமானை நினைத்து தவம் செய்யுங்கள். தங்களின் உடலை வருத்தி தவம் செய்பவர் பார்ப்போற்றவும் பகைவன் நடுங்கவும் பல்வளமும் பெற்று பல்லாண்டு நித்தியராய் வாழ்வார். அதற்கு உதாரணமாக ஒரு வரலாற்றை சொல்கிறேன் என தொடர்ந்தார் காசிப முனிவர். சிறந்த தவ ஒழுக்கம் மிக்கவரும் இந்த உலகில் அந்தணர்களின் தலைவர் என போற்றப்படுபவருமான குச்சகர் என்பவர் கடகம் என்ற நகரத்தில் வாழ்ந்து வந்தார். குச்சகருக்கு அறநெறி பிறழா கௌச்சகர் என்ற மைந்தன் உண்டு. பிறவி பெருங்கடல் நீங்கி சிவபெருமான் திருவடி சேர நினைந்து வலிய தவம் செய்ய வனம் சென்றார். உணவு உறக்கம் நீக்கி பல காலம் தவம் செய்தார். அப்போது விலங்குகள் தம் உடலில் உள்ள தினவுகள் தீர கௌச்சகரை உராய்ந்துவிட்டு சென்றன. நெடும் தவத்தில் இருந்த அவர் இது குறித்து எந்த சலனமும் கொண்டார் இல்லை. இந்த அரிய தவக்கோலத்தை கண்டு வியப்புற்று திருமால், நான்முகன் மற்றும் இந்திரன் தேவர்களோடு கௌச்சருக்கு காட்சி தந்து வரங்கள் வழங்கி சிவபெருமான் பூரண அருளும் உமக்கு கிட்டுவதாக என ஆசி கூறி இன்று முதல் உனது பெயர் மிருக கண்டுயன் என நிலைபெறட்டும் என்று ஆசி வழங்கி மறைந்தார். பெரும் மகிழ்ச்சி பெற்ற மிருக கண்டுயன் தன் தந்தையிடம் சென்று நடந்த சம்பவங்களை எடுத்து கூறினான். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்கும் சொல் என்பதற்கு ஒப்பாக குச்சகர் எல்லையில்லா ஆனந்தம் கொண்டார்.
பின் தன் மைந்தனை நோக்கி, மகனே, வேதங்கள் விளக்கமாக தந்தவை 4. ஒன்று பிரம்மச்சரிய ஒழுக்கம், அடுத்து இல்வாழ்வில் நிச்சல், அடுத்து வனம் செல்லுதல், இறுதியாக தவத்துடன் கூடிய துறவு வாழ்வு ஆகும். இவற்றில் முதலாவதான பிரம்மச்சரியத்தை நீ இதுவரை செவ்வன மேற்கொண்டு சிறந்த தவம் செய்தாய், திருமால் அருளும் பெற்றாய். அடுத்து இனி நீ ஒரு நல்ல நங்கையை மணமுடித்து இல்லறம் நடத்த வேண்டும் என்றார். இந்த சொற்கள் மிருக கண்டுயனுக்கு தேள் கொட்டியது போன்று இருந்தது. ஐயனே, பிறவி பெருங்கடலிலிருந்து விடுபட விரும்பும் எம்மை சம்சார கடலில் ஆழ்த்தி மீண்டும் பிறப்புக்கு வழிகாண வகை செய்கின்றீரே, இதை என் மனம் ஏற்காது. இப்பூமியில் பாவங்களின் பலன்களை ஒன்று திரட்டி நான்முகன் படைத்த வடிவங்கள்தானே பெண்கள், அதையும் நீர் அறிவீர். அப்பெண்களை மனதால் நினைத்தாலும் உண்டாகும் பாவம் 7 பிறப்பிலும் நீங்காதே. பெண்களை விரும்பும் எண்ணம் எந்த காலத்திலும் ஆடவருக்கு இன்பத்தை தராதே. தசை பற்றில்லாத எலும்பு துண்டை கடித்த நாய் என்ன சுவை காண முடியும்? அதுபோலத்தான் இந்த உயிரை போக்கும் நஞ்சை விட கொடியது இப்பெண்கள் உறவு அன்றோ? நறுமண கூந்தலையும் நளின நடையையும் கொண்ட இந்த நங்கையர் மனத்தால் எண்ணும் எண்ணம் அந்த மாதவனே அறிய முடியாதே. நினைவு ஒன்றாகவும் சொல் வேறாகவும் செயல் பிரிதொன்றாகவும் கொண்டு செயல்படும் பெண்கள் உறவு துன்பக்கடலின் திறவுகோல் அல்லவா? கணவனின் இயல்புக்கு பிறழாத கற்புநெறி தவறாத சத்திய பெண்களும் உண்டு என்றாலும் அவர்களை காண்பதற்கு அரிதே ஆயிற்றே. சந்திரனுக்கு உவமையான அழகுமிக்க இந்திராணி அருகிருந்தும் இந்திரன் கௌதம முனிவரின் மனைவியான அகலிகை மேல் மோகம் கொண்டு அடைந்த துன்பம் நாம் அறிந்த ஒன்றுதானே. அழகிற் சிறந்த திலோத்தமை என்ற பெண்ணை படைத்த நான்முகனே காமம் கொண்டு சாபம் பெற்ற சங்கதியும் நாம் அறிந்ததுதானே. மற்றும் பல தேவர்களும் முனிவர்களும் பராக்கிரமம் மிக்கோரும் இந்த பெண்கள் என்ற படுகுழியில் வீழ்ந்து பிறவி பெருங்கடலில் மூழ்கியதையும் நாம் அறிவோமே. எனவே எனக்கு எந்த இன்பமும் வேண்டாம், இந்திரலோக சொர்க்கமும் வேண்டாம், அங்குள்ள சுகமும் வேண்டாம், குபேர சம்பத்தும் வேண்டாம். எம்பெருமான் ஈசன் திருவடி ஒன்றே யான் விரும்பிச் சேரும் இடமாகும். எனவே தந்தையே, எனக்கு மனம் பிடிக்கும் தங்கள் ஆசையை விட்டு விடுங்கள் என்றான் மிருககண்டுயன். அப்போது குச்சகர், மகனே, அறங்களில் சிறந்து இல்லறம் என்று ஆன்றோர்களும் வேதங்களும் வெளிச்சம் போட்டு காட்டவில்லையா? முறையாக நெறியாக இல்லறம் செய்து பின் தவம் மேற்கொண்டால் மட்டுமே முழு பலன் கிட்டும். வசிட்டமா முனிவர் சிறந்த கற்புடை நங்கை அருந்ததியை பிரியாமல் பக்கத்தில் இருந்தி பெரிய தவ வலிமை பெறவில்லையா? அதனால் அவர் பெற்ற பழி ஏதும் உண்டா? இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்பது சான்றோர் வாக்கு. கணவனே கண்கண்ட தெய்வம் என வாழ்ந்து வந்த கற்புடை பெண்டிகர்களுக்கு பஞ்சபூதங்களும் கட்டுப்பட்டன. தேவர்களும் தெய்வங்களும் அவர்தம் ஆணையை அப்படியே நிறைவேற்றி வைத்தனர் என்ற செய்திகளை நீ அறியாயோ? அப்படியாயின் அந்த கற்புடை பெண்டிற்கு எந்த ஆடவர்தான் ஒப்பாக இயலும்? தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஓக்கல்தான் என்றாங்கு ஐந்து ஓம்பல் தலை என்று இல்லறத்தான் கடமைகள் வலியுறுத்தப்பட்டுள்ளன. நீ இல்லறம் செய்யாத துறவரம் பூண்டால் முன்னோர்களான பித்ருக்களும் தேவர்களுக்கும் உரிய சிறப்பை செய்யாது பழிபாவம் உனக்கு வந்து சேருமே மகனே. அந்த பாவம் உனக்கு வேண்டாம். கற்புடை பெண் ஒருத்தியை கைப்பிடித்து மணமுடித்து நல்மக்கள் பெற்றெடுத்து பித்ரு சேவை செய்ய மார்க்கத்தை அமைத்துக்கொள். பின் தவம் என்பதே உனக்கு சிறப்பு தர வல்லது என்று குச்சகர் கூறி நின்றார். தாயின் சொல்லை புறக்கணிப்பவர்கள், தந்தையின் வார்த்தைகளை மதிக்காதவர்கள், அதன்படி நடக்காதவர்கள், பெருமை மிகு குருமார்களின் உத்தரவுகளை உதாசீனப்படுத்துபவர்கள், வேதங்கள் கூறியுள்ள அறநெறிகளை கடைபிடிக்காதவர்கள் ஆகியோருக்கு தீமைகள் நிறைந்த நரகம் நிச்சயம் என்பதை நான் அறிவேன். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற தத்துவ மொழிக்கேற்ப ஐயனே, உமது எண்ணப்படி திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை என்று சொல்லி முடித்தார் மிருக கண்டுயர். இதை கேட்டு மகிழ்ந்த குச்சகர், மகனே, உன் விருப்பத்தை சொல்வாயாக. நீ கூறும் இலக்கணங்கள் ஒருங்கே அமைந்த பெண் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உனக்காக நான் தேடிக்கொண்டு வருகிறேன் என்றார். அப்போது மிருக கண்டுயர் பொருந்தாத இலக்கணங்களை கொண்ட தகுதியற்ற பெண்களை பற்றி கீழ்கண்டவாறு பட்டியலிட்டார். ஆடவருடன் பிறவாதவர், மிக்க சுற்றம் இல்லாதவர், இறைவனின் திருநாமத்தை அல்லாது அற்ப பேய்களின் விலங்குகளின் பெயர் உடையவர்கள், பிறர் மனையை நாடிச் செல்பவர், பலமுறை ஆடவரை பார்த்து வெளிவாசலில் நிற்பவர், தகுதியற்ற அலங்காரம் செய்பவர், அதிகம் உண்பவர், கணவனை விட வயதில் மூத்தவர், ஒரே தன்மையான கோத்திரத்திலும் குலத்திலும் பிறந்தவர், பசுமை நிறமுடையோர், நாணம் இல்லாதவர், அதிகமாக சிரிப்பவர், தாய் தந்தை ஆணையை மீறுபவர், பகையுடையவர், பிறரை கொல்லவும் துணிபவர், நாடகம் பிற பார்க்க விரும்புபவர், இறைபக்தி இல்லாதவர், குல ஒழுக்கம் கெட்டவர், நிறையில்லாதவர், மன அடக்கம் இல்லாதவர், குருவை மதிக்காதவர், கணவனுக்கு ஏற்ற பண்பில்லாதவர், அஞ்சுவதற்கு அஞ்சாதவர், சப்தமாக பேசுபவர், தாய் தந்தை மணம் செய்தும் கொடுப்பதற்கு முன்பே பிற ஆணிடத்து அன்பு வைத்து அவனைச் சேர மனம் கொண்டவர், ஓரப்பார்வையுடையவர், பூனை விழிகளை கொண்டவர், சிவந்த கண்களை பெற்றோர், நிலத்தில் தாழ விழுந்த கூந்தலை உடையவர், வன்மை வாய்ந்த மயில் கூந்தல் உடையர், சிறிய கண் மிக நீண்ட மூக்கு உடையோர், சிறிய காது உடையோர், புருவங்கள் இரண்டும் ஒன்றாக இணைய பெற்றோர், வாய் உள்ளங்கை நகங்கள் உள்ளங்கால்கள் இவற்றில் செந்நிறம் இல்லாதவர், சிறிய மயிர்கள் கொண்ட பரந்த கால்களை உடையோர், விரல்கள் நிலத்தில் படாமல் நடப்பவராகும். இப்படிப்பட்ட மங்கையரை நான் மணம் செய்து கொள்ள மாட்டேன் என மிருகக்கண்டுயர் கூற, சாமுத்திரிக லட்சணங்கள் அனைத்தும் பொருந்திய நன்மைகளை உன் விருப்பம் போல் நிச்சயமாக நான் கொண்டு வருவேன் என்றார் குச்சகர். பின்பு குச்சக முனிவர் தன் மகனுக்கு ஏற்ற நல்லாள் யாரென ஞான திருஷ்டியில் நோக்கினார். உசத்திய முனிவர் பெற்றெடுத்த கற்புக்கரசி விருத்தை என விடை கண்டார். உசத்திய முனிவர் தன் மனைவி மங்களையோடு சிறந்த தவம் செய்து கொண்டிருந்த ஆசிரமத்திற்கு குச்சக முனிவர் வந்தார். அவரை கண்ட உசத்திய முனிவர், குருவே வருக, உம் வரவால் இந்த ஆசிரமம் மேலும் புனிதமடைந்தது என வணங்கி வரவேற்றார். இருக்கை அளித்து எல்லா உபச்சாரங்களையும் செய்தார். தன் மகள் விருத்தையை அழைத்து குச்சக முனிவரை வணங்கி ஆசைகள் பெறச் செய்தார். பணிவும் பக்தியும் ஒரு சேர துணிக்க, குருவே அடியேன் தங்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரம் ஏதேனும் உண்டா என வினவினார். அப்போது குச்சக முனிவர், சிறந்த தவமுனியே, நின் மகள் விருத்தையை என் மகனுக்கு மனம் பேசி முடிப்பதற்காகத்தான் உம்மை தேடி வந்தோம் என்றார். அப்படி நடப்பது எங்கள் பாக்கியம் அல்லவா என ஆனந்தம் பொங்க உசத்திய முனிவர் பதில் தந்தார். மேலும் சில காலம் தங்கள் ஆசிரமத்தில் விருந்தினராக தங்கிச் செல்ல வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளையும் விடுத்தார். அப்படியே ஆகட்டும் என்றார் குச்சகர். இந்த வேளையில் கற்பில் நல்லாள் கயல்விழி பெண்ணாள் விருத்தை தன் தோழியுடன் நீராடச் சென்றாள். அவ்வழியே கட்டுக்கடங்காமல் காட்டாற்று வெள்ளம் போல் யானை ஒன்று ஓடி வந்தது. கண்டவர் அனைவரும் அலறியெடுத்து ஓடி மறைந்தனர். அப்படியே விருத்தையும் அவர் தோழிகளும் ஆளுக்கொரு திசையாக வில்லிலிருந்து விடுபட்ட அம்பு போல் விரைந்து ஓடினர். அப்படி விருத்தை விரைந்து ஓடுங்கால் வழியில் புதர் நடுவே மறைந்து கிடந்த ஒரு பாலங்கிணற்றை அறியவில்லை. அப்படியே வந்த வேகத்தில் பாலங்கிணற்றில் விழுந்தாள். அவள் பரிசுத்தமான உயிரும் அவளை விட்டு பரிதாபமாக பிரிந்தது. மிரட்டி வந்த யானையும் மாயமாய் மறைந்துவிட தோழிகள் திரும்பி வந்து தங்கள் தலைவியாம் விருத்தியை தேடி அலைந்தனர். எங்கு தேடியும் தடயம் கூட அவர்களுக்கு தெரியாத போகவே ஆசிரமத்திற்கு திரும்பினர். நடந்த சம்பவத்தை உசத்திய முனிவரிடமும் அவர் மனைவி மங்களிடமும் தெரிவித்தனர். எல்லையில்லா துன்பம் கொண்ட அவ்விருவரும் மகளை தேடிச் சென்றனர். அவளது அணிகலன்கள் சிதறி கிடந்து அவர்களுக்கு வழிகாட்ட அவர்கள் ஒரு பாலங்கிணற்றை அடைந்தனர். அந்த கிணற்றில் உள்ளே தங்களது பாசத்துக்குரிய மகள் பரிதாபமாக இறந்து கிடப்பதை கண்டனர். மகளை கிணற்றிலிருந்து எடுத்து நிலத்தில் கிடத்தி தங்களது நெஞ்சில் உலக்கை கொண்டு இடித்தாற் போன்று அடித்து கதறி அழுதனர், புலம்பினர், மயங்கிய நிலையையும் அடைந்தனர். அப்போது குச்சக முனிவர் அவ்விடம் வந்து சேர்ந்தார். அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். நடந்தவையெல்லாம் ஊழ்வினை பயன் என்று தெளிவுபடுத்தினார். மேலும் சொன்னார், என் தவ வலிமையால் உமது மகளை மீண்டும் உயிர் பெறச் செய்வேன். நேரம் தவறாது உன் மகளை எனது மகனுக்கு மணம் முடித்து வைக்க வேண்டும். இப்போதே இதற்காக தவம் செய்ய செல்கிறேன். நான் திரும்பி வரும் வரையில் விருத்தையை ஒரு எண்ணெய் தோணியில் வைத்து பாதுகாக்க என கூறி சென்றார். அவர்களும் அவ்வாறே செய்தனர். குச்சக முனிவர் அவ்வாறே ஒரு பொய்கையை அடைந்து சிவபெருமானை நினைத்து தவம் செய்ய ஆரம்பித்தார். அப்போது அதே யானை மீண்டும் அங்கே தோன்றி அவரை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு ஓடத் தொடங்கியது.
அப்போது அந்த யானை குறித்து முனிவர் சிந்திக்கலானார். கலிங்க நாட்டில் தேவதத்தன் என்ற பெரிய செல்வந்தன், சிறந்த வள்ளல், சீருடன் அறநெறி பிறழாது வாழ்ந்து வந்தான். ஒரு சமயம் சிவவேடம் தாங்கிய கபடதாரி அவனை அணுகி ஆசைகளை மூட்டி அவனை தர்மத்தினின்று வழுவச் செய்து அவனது செல்வத்தையெல்லாம் அபகரித்து சென்று விட்டான். தர்மம் தவறிய தேவதத்தன் தர்மதத்தன் ஆனான். தன் நிலை கண்டு மனமருந்தி தன் உயிரையும் மாய்த்து விட்டான். அவனே இப்போது இந்த யானையாக மறுபிறவி எடுத்துள்ளான் என்பது குச்சக முனிவருக்கு புரிந்தது. இந்த நிலையில் யானை முனிவரை கீழே இறக்கிவிட்டது. தன் உருமாறி ஒரு தேவன் போல காட்சி தந்தது. பின் தனக்கு சாப விமோச்சனம் தந்த குச்சக முனிவரை வணங்கி வான்வழியே மறைந்தது. மீண்டும் குச்சக முனிவர் தென்திசை காவலன் யமனை நோக்கி தவம் செய்ய முனைந்தார். அவரது அருந்தவத்தில் மகிழ்ச்சி கண்ட தர்மதேவன் என்று அழைக்கப்படும் யமன் குச்சக முனிவர் முன் தோன்றினான். காமம், வெகுளி, மயக்கம் என்ற முப்பெரும் பகைகளை வென்ற தவமுனிவரே, உம் தவத்தை மெச்சினோம். என்னிடம் தாங்கள் வேண்டும் வரம் யாது? தர சித்தமாக உள்ளேன், கேள் என்றார். அப்போது குச்சக முனிவர், நீதி தேவனே, எனது மகன் கௌச்சுகருக்கு மேன்மை மிக்க தவமுனிவர் உசத்திய முனிவரின் மகள் விருத்தியை மனம் பேசி முடித்தேன். அவள் நேற்று முன்தினம் இறந்துவிட்டாள். அவளது உயிரை மீண்டும் திருப்பித் தர வேண்டுகிறேன் என்றார். முனிவரே, மிக்க மகிழ்ச்சி. விருத்தையின் விதி நன்றாகவே உள்ளது. எனவே நீர் விரும்பியது போல இப்போதே அவளை உயிர் பெறச் செய்கிறேன் என்று கூறி உயிர் பெறவும் செய்தார் தர்மதேவன். அங்கே பாற்கடலில் உதித்தெழுந்த லக்குமி போல் விருத்தை பேரொளியுடன் உயிர் பெற்று இழந்தாள். தாய் தந்தை தோழிகள் என அனைவரின் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிந்தது. அப்போது குச்சக முனிவர் அவ்விடம் வரவே விருத்தை மங்களை உசத்திய முனிவர் மற்றும் தோழிகள் அனைவரும் அவர் தம் கால்களில் விழுந்து வணங்கினார். பின் முறைப்படி குச்சகர் விருத்தையை பெண் கேட்டார். ஒரு நல்ல நாளில் சுபமுகூர்த்தத்தில் வேத விதிகளின்படி அக்னியை சாட்சியாக வைத்து விருத்தை என்ற கற்புக்கரசியை கௌச்சக முனிவருக்கு தத்தம் செய்து கொடுத்தார். திருமணம் இனிதே முடிந்ததும் அனைவரையும் வாழ்த்தி மேலும் தவம் புரியும் பொருட்டு குச்சக முனிவர் வடதிசை நோக்கி சென்றார். இல்லற நெறிகளுக்கு ஏற்ப இன்பமாக வாழ்ந்து வந்த விருத்தை தம்பதியினருக்கு மிருகண்டு என்று மகன் பிறந்தான். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்பிறை என வரிசையாக வளர்ந்து மிருகண்டு வாலிப பருவம் அடைந்தான். தன் தந்தையைப் போல தானும் பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டு தவம் செய்தான். மிருகண்டுவன் தந்தை கௌச்சிக முனிவரும் தன் தந்தை குச்சக முனிவர் போல் தவம் செய்ய இயற்ற வடதிசை ஏகினார். பிரம்மச்சரிய விரதத்தை முடித்துவிட்டு மர உரியை நீத்த மிருகண்டு முனிவர் மருத்துவதி என்ற நூல் பல கற்று தேர்ந்து முனிவரின் மகளை வேத முறைப்படி திருமணம் புரிந்து கொண்டார். காலங்கள் கடந்தும் மகப்பேறு இல்லாது போகவே மிருகண்டு தன் மனைவியுடன் காசி என்ற பதிக்குச் சென்றார். அங்கே மணிகர்ணிகை என்ற ஒப்பில்லா சிவ ஆலயத்தில் புகுந்து இறைவன் தாழ் வணங்கி பின் அருகிலேயே அமர்ந்து மாபெரும் தவம் செய்தார். அவரது தவத்தில் உளமகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்து வேண்டும் வரம் கேள் என்றார். அப்போது மிருகண்டு தனக்கு புத்திர பாக்கியம் நல்குமாறு வரமருள வேண்டினார். அப்போது எம்பெருமான் சிவபெருமான் அழகும் அறிவும் அல்லாத ஆயுள் 100 கொண்ட ஒரு மகன் வேண்டுமா, அழகும் அறிவும் வேதங்களும் கற்றுணரும் ஆயுள் 16 மட்டுமே கொண்ட பாலகன் வேண்டுமா என கேட்டார்.
தயாநிதியே, தனிப்பெரும் கருணையே, உமாமகேஸ்வரா, எனக்கு அறிவும் அழகும் வேதங்களும் கற்றுணரும் ஆயுள் 16 மட்டுமே கொண்ட பாலகனை வேண்டுமென மிருகண்டு பதிலளித்தார். அப்படியே சிவனும் வரவழங்க இளம் பருதி போல் இந்த தம்பதிக்கு மார்க்கண்டேயன் என்ற பாலகன் வந்து பிறந்தான். குலம் வழி ஒழுக்கம் ஓடை நீராய் ஓடிவர ஒப்பற்ற தவசீலனாக உருவளர்ந்து ஒரு 16 வயது அடைந்தான் உத்தம மகன் மார்க்கண்டேயன். இந்த நிலையில் தந்தையான மிருகண்டு முனிவரும் தாய் மருத்துவதியும் தன் மகனுக்கு வர இருக்க துன்பத்தை குறித்து விம்மி அழுது கொண்டிருந்தனர். அதை கண்ட மார்க்கண்டேயன், உங்கள் துயரத்திற்கு காரணம் யாது என கேட்டான். அப்போது அவர்கள் சிவபெருமான் அருளிய வரம் குறித்தும் அந்த நாள் வந்துவிட்டது என்பதை அறிவித்தும் அழுது புலம்பினர். கண்கண்ட தெய்வங்களே, வருந்தாதீர். நாம் எல்லாருக்கும் தந்தையான அந்த நீலகண்டனை மனதில் நிறுத்தி கடும் தவம் செய்து அந்த யமனை நான் வென்று வருகிறேன். அதுவரை நீங்கள் இங்கேயே இருங்கள் என கூறி புறப்பட்டான். பெற்றெடுத்த அந்த இருபெரும் தெய்வங்களின் தாழ் வணங்கி ஆசி பெற்று மணிகர்ணிகை என்ற செம்பொன்னால் ஆன சிவபெருமான் ஆலயத்தில் உள்ளே போனான். அங்கே சிவபெருமானை ஊனுருக உள்ளம் உருக நின்று வழிபட்டு விழுந்து தொழுது பின் சற்று தெற்கு புறமாக ஒதுங்கி அங்கே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதை கட்டி அணைத்தவாறே கடும் தவம் செய்யலானான். அந்த தவத்தில் உள்ளம் குளிர்ந்த சிவபெருமான் அங்கே எழுந்தருளி, குழந்தாய், உன் அன்புக்கு அடிமையானோம், என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். பரம்ஜோதியே, பனிமலையில் வீற்றிருக்கும் பகவானே, கீழ்மகனான நான் யமன் கையில் அகப்படாமல் உய்யுமாறு நீங்களே எனக்கு துணையிருந்து என்றும் காத்தருள வேண்டும் என்றார். மார்க்கண்டேயர் சொன்னதை கேட்ட சிவபெருமான், நீ இனி அந்த யமனுக்கு அஞ்ச வேண்டியதில்லை என கூறி தன் தாமரை மலர் போன்ற சிவந்த இரு திருவடிகளை அவன் சிரமேல் வைத்து ஆசி வழங்கி மறைந்தார். இப்போது 16 ஆண்டு எல்லை கழிந்தது. யமதூதன் ஒருவன் வருகின்றான். எல்லையிலா சிவபக்தி கொண்ட மார்க்கண்டேயனை அணுக இயலாது. திரும்பிச் சென்று யமனிடம் விபரம் தெரிவிக்கிறான். யமன் சினந்த முகத்தோடு சித்திரகுப்தரை அழைத்து கணக்கு கேட்டான். மார்க்கண்டேயன் கணக்கு முடிந்துவிட்டது என அறிவிக்க தன் எருமை வாகனத்தின் மீது ஏறி மார்க்கண்டேயன் முன் தோன்றினான். பிறந்தவர் இறந்தே ஆக வேண்டும். இதற்கு எந்த தேவர்களும் முனிவர்களும் விதிவிலக்கல்ல. இந்திரனும் பிரம்மனும் திருமாலும் யமனாகிய நானும் இந்த விதிக்கு உட்பட்டவனே. எனவே தகராறு செய்யாது என்னோடு வந்துவிடு, உனக்கு சொர்க்கம் தருகிறேன் என அழைத்தான்.
சிவனடியார்களுக்கு இறப்பு கிடையாது. அப்படி இருந்தாலும் அவர்கள் சொர்க்கத்திற்கோ இந்திரலோகத்திற்கோ எங்கும் வரமாட்டார்கள். அவர்கள் இறைவன் திருவடியை மட்டுமே சென்று அடைவர். மேலும் அவர்கள் சிவனை அல்லாது வேறு எந்த தெய்வங்களையும் தேவர்களையும் உன்னையும் வணங்க மாட்டார்கள் என மார்க்கண்டேயன் கூறி வர முடியாது எனவும் ஓங்கி ஒலித்தான். சினம் கொண்ட யமன் என்ற காலன் தன் பாச கயிற்றை மார்க்கண்டேயன் மீது வீசினான். மார்க்கண்டேயன் சிவபெருமானை எண்ணி துதிக்கலானான். அக்கணமே ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் வந்து இறங்கி யமனை தனது இடது காலால் ஓங்கி உதைத்தார். யமனும் அவனது எருமை கிடாவும் அடிசாய்ந்து வீழ்ந்து உயிர் துறந்தனர். யமனோடு வந்த பூதகணங்களும் செத்து மடிந்தன. சிவபெருமான் மார்க்கண்டேயருக்கு ஆசிகள் வழங்கி அங்குள்ள சிவலிங்கத்தில் சென்று மறைந்தார். பின் மார்க்கண்டேயர் ஆலயங்கள் பல வழிபாடு செய்து சிவனையே நினைத்து வாழ்ந்து அளவில்லா வீடு பேறு அடைந்தார். யமன் இறந்ததால் எங்கும் இறப்பு நிகழவில்லை. உயிர்களின் பெருக்கம் அதிகமாக பூமாதேவி தடுமாறினாள். நான்முகன் நடுக்கம் கொண்டான். திருமாலும் கலங்கி நின்றார். அனைவரும் ஒன்று கூடி கைலாயம் சென்று சிவபெருமானிடம் முறையிட்டனர். பின் சிவபெருமான் கருணை கொண்டு யமனுக்கு மீண்டும் உயிர் தந்து அவனது தொழிலை குற்றமற செய்ய ஆணையிட்டார். அப்போது யமனிடம் சிவன் கூறியதாவது: உருத்ராட்ச மாலைகளையும் விபூதியையும் எம்மை வணங்கும் சிவனடியாரிடத்து நான் என்ற மமதையோடு செல்லாதே. எம் அடியார்களை மனிதன் என எண்ணாதே. அவர்கள் எல்லாம் நாமே என்று எண்ணுவாயாக. அவர்களை கண்டால் அவர் தம் அடிகளில் விழுந்து வணங்குவாயாக. மற்ற பாவங்களையும் புண்ணியங்களையும் கலந்தே செய்கின்ற மானிடர்களே அவர்கள் தம் செயல்களுக்கு ஏற்ப சொர்க்கத்திலும் நரகத்திலும் புகுமாறு செய்க. இந்த அறிவுரைகளை உள்வாங்கி சிவபெருமான் திருவடி வணங்கி தம் தொழிலை மேற்கொள்ள யமன் புறப்பட்டான். அவ்வாறே நான்முகனும் திருமாலும் சிவனை வணங்கி தத்தம் தொழிலை செய்ய சென்றனர். இந்த கதைகளை காசிப முனிவர் சூரபத்மனுக்கு சொல்லி, இவை அனைத்தும் சத்தியமே, உலகில் உயர்ந்தது தவமே, அதைவிட மேலானது ஒன்றும் இல்லை. எனவே நீங்கள் அந்த சிவபெருமானை வணங்கி தவம் செய்யுங்கள், வலிமை பெறுங்கள் என்றார். கந்தன் கருணை இரண்டாவது பகுதி முடிவடைந்தது. நாளை கந்தன் கருணையில் மூணாவது பகுதியை நான் சொல்கிறேன். மூணாவது பகுதியில் சூரபத்மன் என்ன தவம் இருந்தான், அவனுக்கு சிவபெருமான் என்ன வரம் கொடுத்தாருங்கிறத தான் சொல்ல போகிறேன். முருகன் இன்னும் வரலையே அப்படின்னு நினைக்காதீங்க. முருகன் எதற்காக தோன்றினார் அதை சொல்வதற்காகத்தான் இத்தனை பகுதிகளையும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பொறுமையாக ஒவ்வொரு நாளும் பகுதியை கேளுங்கள். முருகரின் மகிமை உங்களுக்கு நிச்சயமாக புரிய வரும்.